அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. இந்த பதிவில் நம்ம எஸ்டி கோவில் மற்றும் மறைமலை நகர் நடுவில் அமைஞ்சிருக்க திருக்கச்சூர் என்ற ஊரில் இருக்கிற கச்சபேஸ்வரர் கோவில்ன்ற இந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலானது திருக்கச்சூர் என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட பெயர் பார்த்தோம்னா கச்சபேஸ்வரர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுது. அந்த கச்சபேஸ்வரர்ன்ற வார்த்தைக்கான அர்த்தம் வந்து கச்சம், கச்சம்னா வந்து ஆமை. எம்பெருமான் விஷ்ணு பகவான் வந்து கச்சம், அதாவது ஆமை வடிவில் வந்து இந்த கோவிலில் உள்ள சிவபெருமானை வழிபட்டதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த கோவிலோட பெயர் வந்து கச்சபேஸ்வரர் திருக்கோவில்னு அழைக்கப்படுது. இந்த இந்த கோவிலானது கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக ஒரு குறிப்பு இருக்கு. ஆனால் அதுக்கும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இங்கே சிவாலயம் இருக்கிறதாவும் நம்பப்படுது. இந்த கோவிலில் இரண்டு முக்கியமான சிறப்பு இருக்கு. ஒன்று, விஷ்ணு பகவான் கச்சம் வடிவில், அதாவது ஆமை வடிவில் வந்து சிவனை வழிபட்டது ஒரு சிறப்பு. அதே போல் இந்த தலமானது பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக இருக்கு. ஒரு சமயம் சுந்தரர் இந்த கோவிலுக்கு கடும் பசியோடு வந்ததாகவும் எம்பெருமான் சிவபெருமான் அந்தணர் வடிவம் கொண்டு அருகில் இருக்கும் ஊர்கள் சென்று அன்னம், அதாவது உணவு பிச்சை ஏந்தி வந்து சுந்தரரோட பசியை ஆற்றியதாகவும் வரலாறு இருக்கு. இங்கே திருக்கச்சூரில் மொத்தம் ரெண்டு சிவன் கோவில்கள் இருக்கு. கீழே மலைக்கு கீழே கச்சபேஸ்வரர் கோவில்னும் மலைக்கு மேலே மருந்தீஸ்வரர் கோவில்னும் ரெண்டு சிவன் கோயில்கள் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் உள்ள நுழைஞ்சதுமே நேராக அம்மனோட சந்நிதி இருக்கு. கோவிலோட இடது பக்கமாக எம்பெருமான் சிவபெருமானோட சம் சந்நிதி அமைஞ்சிருக்கு. இங்கே மண்டபத்துக்குள்ள தியாகராஜருக்கு தனியாக சந்நிதி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ரொம்பவே அழகா அமைதியாகவும் இருக்கு. இந்த திருக்கோவிலை நம்ம சுற்றி வரும்போது ஆகம விதிப்படி சிவபெருமானோட இடது பக்கத்துல பிள்ளையார் சந்நிதி அமைஞ்சிருக்கு. பிள்ளையார் சந்நிதி இப்போ நீங்க பாக்குறீங்க.
இந்த கோவிலோட கோபுரத்தை நீங்கள் பார்க்குறீங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. வலம் வந்தோன்னா கோவிலோட இடதுபுறம் முருகருக்கான தனி சந்நிதி அமைஞ்சிருக்கு. பெருமான் வள்ளி தெய்வானையோட இந்த திருத்தலத்தில் காட்சி அளிக்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தனி சந்நிதியும், விருந்திட்டா ஈஸ்வரர் அப்படின்னு நம்ம சிவபெருமானுக்கு தனி சந்நிதி அமைஞ்சிருக்கு. பசியில வந்த சுந்தரருக்கு சாப்பாடு கொடுத்ததுனால விருந்திட்டவர் அப்படின்னு நம்ம எம்பெருமானோட நாமம் அழைக்கப்படுது. கடைசியா காலபைரவருக்கு தனி சந்நிதி இருக்கு. இந்த கோவில் ரொம்ப பெருசா ரொம்ப அமைதியா இருக்கு. திருவிழா காலங்கள்ல மற்றும் விசேஷ நாட்கள்ல நிறைய கூட்டம் இங்க வரும். இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு எஸ்பி கோவில் மற்றும் மறைமலை நகர் அங்கேருந்து ஷேர் ஆட்டோ வசதி இருக்கு. பைக் அண்டு காரில் வரவங்களுக்கு நான் வந்து இந்த கோவிலோட கூகுள் மேப் லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துக்கலாம். இந்த கோவிலுக்குன்னு தனியாக கவர்மெண்ட் பஸ் எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் பஸ்ஸில் பொது இதுவில் வர முடியாது. ஷேர் ஆட்டோ ஒரு ஏதாவது வண்டி பிடிச்சி தான் வர முடியும் இந்த இடத்துக்கு. இது வந்து கோவில், இந்த கோவில் வந்து மலைக்கு கீழே இருக்கிற கோவில். இதே இன்னொரு கோவில் வந்து இந்த ஊரில் மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது. அது வந்து அடுத்த பார்ட்டில் வரும். எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கோவில் ஆலயங்கள் பற்றிய வீடியோ இந்த சேனலில் வர இருக்குது. Thanks for வாட்சிங். அன்பே சிவம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.